நீங்கள் கேட்கவிருப்பது கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய நான் பார்த்த அரசியல் எனும் கட்டுரை தொகுப்பு. அரசியல் நிர்ணய சபை. இந்தியா விடுதலை பெற்ற பிற்பாடு இந்தியாவுக்கான அரசியல் நிர்ணய சட்டம் தயாராகின்ற வரையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறாம் ஆண்டிலேயே இந்தியாவுக்கு ஒரு தேர்தலும் நடந்தது. அந்த தேர்தலிலே வரி கொடுப்பவர்கள் மட்டுமேதான் வாக்களித்தார்கள். அப்படி வாக்களித்து ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அதிலே காங்கிரஸ் பலத்த மெஜாரிட்டியோடு வெற்றி பெற்று எல்லா மாநிலங்களிலேயும் அரசாங்கம் அமைத்தது. அன்றைய தேசிய சட்டசபையையும் பிடித்தது. பிடித்த பின்னாலேயே அரசியல் நிர்ணய சபை என்று ஒன்று உருவாயிற்று. உருவாக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபையில் காங்கிரஸ்காரர்கள் மட்டுமல்லாது இந்தியாவின் மிகப்பெரிய வக்கீல்கள், ராஜதந்திரிகள், நீதிபதிகள், மிகப்பெரிய சமுதாய தலைவர்கள் எல்லோருமே அங்கம் வகித்தார்கள். அவர்களைக் கொண்டு உருவான அரசியல் நிர்ணய சபை ஒரு அரசியல் சட்டத்தை நமக்காக உருவாக்கிற்று. அந்த அரசியல் சட்டத்தின்படி இந்தியா சாவரின் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக், அதாவது சுயாதிகாரமுள்ள ஜனநாயக குடியரசு என்று அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டில் நடந்த தேர்தலில் வயது வந்தோருக்கு வாக்குரிமை என்ற அடிப்படையில் எல்லோருக்கும் வாக்குரிமை வழங்கப்பட்டது. இருபத்தோரு வயது வந்தவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை வழங்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலேயும் காங்கிரஸ் ஓரளவுக்கு வந்தது என்றாலும் ஐந்து வருஷ காலத்திற்குள்ளாகவே காங்கிரஸ் பலவீனமடைந்தது. அதே சமயத்தில் ஐம்பத்தி ஏழில் வேறு பல கட்சிகள் ஏராளமான இடங்களை பிடிக்க ஆரம்பித்தன. அப்படி பிடித்தும் கூட காங்கிரஸ் தான் ஆட்சியை கைப்பற்றியதாக வரலாறு முடிந்தது. ஐம்பத்தி இரண்டில் அது கொடுத்த பேச்சுரிமை, எழுத்துரிமை பரவலாக அமைந்திருந்தது. இந்தியாவின் ஜனநாயகத்தை உலகம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தது. இவ்வளவு பரவலாக ஜனநாயகம் உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது. ஜனநாயகத்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர்கள் கிரேக்கர்கள். டெமோக்ரசி என்கிற ஆங்கில வார்த்தை கிரேக்க வார்த்தையிலே இருந்து பிறந்ததாகும். அந்த கிரேக்க வார்த்தை டெமோக்ரசி என்பதாகும். டெமோ என்றால் ஜனங்கள், கிரேசி என்றால் ஆட்சி என்பதாகும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஜனங்களின் ஆட்சி என்று ஒன்றை உருவாக்கியது கிரேக்க நாடு. அதற்கு பின்னாலேயே பிரிட்டனிலேயும் டெமோக்ரசி உருவாயிற்று. அந்த டெமோக்ரசி அதன் பின்னாலேதான் அமெரிக்காவிலேயும் உருவாயிற்று. அமெரிக்காவுக்கு பின்னாலே இந்தியாவிலும் உருவாயிற்று. இந்தியாவிலே உருவான ஜனநாயகம் இந்த மூன்று ஜனநாயகங்களையும் தோற்கடித்ததற்கு காரணம் இது அவற்றை விட வலிமையானது.
அப்படி அமைந்ததற்கு காரணம் அவற்றில் இல்லாத பல அம்சங்கள் இதிலே இருக்கின்றன. கிரேக்க நாட்டிலேயும் சரி, பிரிட்டனிலேயும் சரி, அமெரிக்காவிலும் சரி, எந்த நாட்டிலேயும் எந்த ஒரு தனி கட்சியும் தனி கொடி போட்டுக்கொள்ள முடியாது. யாரும் மண்டபத்திலே கூட்டம் போடலாம், ஆனால் மேலே பறக்கின்ற கொடி அரசாங்க கொடியாக இருக்க வேண்டும். முன்னாலே கட்டுகின்ற பாவட்டாவில் மட்டும் டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்றோ கன்சர்வேட்டிவ் பார்ட்டி என்றோ போட்டுக்கொள்ளலாமே தவிர கொடி என்று எந்த அரசியல் கட்சியும் தனியாக போட்டுக்கொள்ள முடியாது. அதற்கு முதன் முதலிலே மல்டி பார்ட்டி டெமோக்ரஸி என்கிற பல கட்சி ஜனநாயகத்துக்கு அனுமதி அளித்த ஒரே நாடு இந்தியாவாகும். அதன்றியும் முதல் தேர்தலிலே ஓட்டு போட்டவர்கள் பதினாறு கோடி ஆவார்கள். அமெரிக்காவினுடைய ஜனத்தொகையை விட இந்தியாவின் வாக்காளர்கள் அதிகம். அது மட்டுமின்றி அமெரிக்காவிலேயும் பிரிட்டனிலேயும் இருந்த அளவுக்கு எழுத்துரிமை, பேச்சுரிமை, வழக்காடு உரிமை, வாதாடும் உரிமை, எல்லா உரிமைகளையும் இந்திய ஜனநாயகம் இந்திய குடிமகனுக்கு வழங்கிற்று. இந்திய அரசாங்கத்தையே எதிர்க்கலாம், இந்தியாவையே கேலி பேசலாம், இந்தியாவிற்கு எதிராக போய்விட முடியாது என்ற உரிமையை மட்டும் கையிலே வைத்துக்கொண்டு பாக்கி எல்லா உரிமைகளையும் வழங்கியது இந்திய ஜனநாயகம். உலக ஜனநாயகத்தை வெல்லக்கூடியதாக அது அமைந்தது. ஆனால் இவ்வளவு ஒரு பரவலான ஜனநாயகத்தை இந்தியாவுக்கு வழங்கலாமா என்பது பற்றி கடைசி வைஸ்ராயான மவுண்ட் பேட்டனோடு பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் கலந்து பேசும்போது மவுண்ட் பேட்டன் அதை மறுத்தார். நூற்றுக்கு தொண்ணூறு பேர்கள் தற்குறிகளாக இருக்கும் ஒரு நாட்டில் இப்படி பரவலாக ஜனநாயகத்தை வழங்குவது ஆபத்தாகும். இருபத்தோரு வயதிலே வாக்குரிமை அளித்தால் ஜமீன்களும் மிட்டாக்களும் மிராசுகளும் சமஸ்தானாதிபதிகளும் பணக்காரர்களும் நிறைந்த ஒரு சமுதாயத்தில் அவர்கள் இந்த வாக்குகளை விலைக்கு வாங்கி இவ்வளவு நாள் போராடிய காங்கிரஸை இருந்த இடம் தெரியாமல் அழித்து விடுவார்கள் என்று மவுண்ட் பேட்டன் எதிர்த்தார். ஆனால் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவரையும் மீறி அந்த வாக்குரிமையை அளிக்க முடிவு கட்டினார். அதற்கு அவர் சொன்ன ஒரே காரணம், இதுவரையிலே பெரிய ஜாதிக்காரர்கள், பெரிய பணக்காரர்கள் தங்கள் வீட்டு பக்கம் ஏழைகளை அனுமதிப்பதில்லை, ஏழை வீட்டு பக்கம் அவர்கள் போவதில்லை. கீழ்ஜாதி மேல்ஜாதி என்ற கொடுமை இந்த நாட்டிலே மிக அதிகம். அவனது வீட்டு பக்கம் போவதே பாவம், குற்றம் என்றெல்லாம் கருதி கொண்டிருந்தார்கள். அவன் கையிலேயும் நான் ஒரு ஓட்டுச்சீட்டை கொடுத்துவிட்டால் இனிமேல் ராஜாக்கள் கிடையாது, ஜமீன் மிட்டா மிராசு கிடையாது. எம்எல்ஏ எம்பி ஆக வேண்டுமென்று விரும்புகிற எவனும் ஏழை வீட்டு குடிசை பக்கம் நுழைந்து சரியோ தப்போ அவன் காலை கையை பிடித்து அவன் வீட்டிலேயும் மோர் வாங்கி சாப்பிட்டு உன்னுடைய ஓட்டு எனக்கு வேண்டும் என்று கெஞ்சுவான்.
அப்படி கெஞ்சப் போகிறானே, அந்த ஒரு காரணத்திற்காகவாவது நான் ஏழையின் கையில் இருபத்தோரு வயதிலேயே வாக்குரிமையை கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு நேரு அந்த வாக்குரிமையை கொடுத்தார். கொடுத்த கணமே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டிலேயே அந்த வாக்குரிமை காங்கிரசிற்கு எதிராக கிளர்ந்து எழுந்தது என்பதுதான் ஆச்சரியம். காரணம், கிராமங்களிலே இருந்த நாட்டாண்மைகள், மிக பெரியவர்கள், பணக்காரர்கள் இவர்களெல்லாம் காங்கிரசிற்கு எதிராக இருந்தவர்கள். எப்பொழுதுமே வெள்ளைக்காரனுடைய ஆதரவோடு ஜஸ்டிஸ் கட்சிக்காரர்களாக தமிழகத்தை பொறுத்தவரையிலே இருந்தவர்கள். அவர்களெல்லாம் மொத்தம் மொத்தமாக அந்த ஓட்டுக்களை விலைக்கு வாங்கிவிட்டார்கள். தமிழகம் என்பது அப்போது சென்னை மாகாணமாக இருந்தது. சென்னை அப்போது இருபத்தாறு ஜில்லாக்களாக இருந்தது. கடப்பா, பெல்லாரி எல்லாம் சென்னையைச் சேர்ந்தவையாக இருந்தன. இதிலே காங்கிரஸ் தோல்வி அடைகின்ற நிலைக்கு வந்து ஊசலாடிக் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலை தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கிற சூழ்நிலை போலவே அப்போது தோன்றியது. அது கொடுத்த வாக்குரிமையை வைத்துக்கொண்டே அதை தோற்கடிக்க பலர் முயன்றார்கள். ஆனாலும் கூட நேரு மனம் தளரவில்லை. நான் கொடுத்திருக்கின்ற உரிமைகளை அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தட்டும். அந்த உரிமை என்னை தாக்கும் அல்லது என்னை அழிக்கும், காங்கிரஸையும் அழிக்கும் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள சித்தமாக இருக்கிறேன் என்று பெருந்தன்மையோடு கூறிவிட்டார். ஆக அவ்வளவு பெரிய ஜனநாயகம் ஒன்றை அடிப்படையிலேயே அமைத்து கொடுத்துவிட்டு பண்டித நேரு அவர்கள் ஆனந்தமயமாக இந்த நாட்டை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார். இன்று உலக அரங்கிலே நமக்கிருக்கின்ற மரியாதைக்கு இந்த ஜனநாயக அடிப்படைதான் மிகப்பெரிய காரணம்.